அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் அமைந்திருக்கும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் மற்றும் ஆதரவு இல்லத்தில் இன்று அக்டோபர் 1, 2025 புதன்கிழமை மாலை சரியாக 5 மணி அளவில் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தோம். நீங்களும் இந்த காணொளியை பார்த்து எங்களோடு இந்த பூஜையில் கலந்து கொண்டமைக்கு நன்றி. 2012ஆம் ஆண்டு எனது சொந்த ஊரான வடபுதுப்பட்டியில் 2 படுக்கையும் 5 தையல் மெஷினும் 3 கணினியுடனும் தொடங்கிய ராம்ஜி பொதுநல அறக்கட்டளை 2016இல் அடுத்த கட்ட விரிவாக்கத்திற்காக தேனி KRR நகரில் வாடகை கட்டடத்தில் 8 படுக்கை வசதியுடன் கூடிய மறுவாழ்வு மையம் நடத்தி வந்தோம். 2019இல் ஏற்பட்ட கொரோனா தொற்று காலத்தில் ஸ்ரீ லாலா அல்சித் பாபாஜி அவர்களின் ஆசீர்வாதத்தில் தேனி மாவட்டம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதை ஸ்ரீ லாலா அல்சித் பாபாஜி ஆசிரம வளாகத்திற்கு அருகாமையிலேயே அவர் மூலமாக கிடைக்கப்பெற்ற இடத்தில் சொந்தமாக கட்டிடம் எழுப்பி 21 படுக்கை வசதியுடன் 2021ஆம் ஆண்டு திறப்பு விழா கண்டு சிறப்பாக நடந்து வருகிறது. ஆசை யாரையும் விடாது என்பதற்கு அடியேனும் ஒரு எடுத்துக்காட்டு. 2 படுக்கை வசதியுடன் 2012இல் தொடங்கப்பட்ட இந்த Ramji Trust 2016இல் 8 படுக்கை வசதியுடன் விரிவடைந்து 2021இல் 21 படுக்கை வசதியுடன் விரிவடைந்து மேலும் அடியேனின் ஆசைப்படி 150 மாற்றுத்திறனாளர்கள் ராம்ஜி ஆதரவு இல்லத்தில் தங்கி பயன்பெற வேண்டும் என்று பேராசையுடன் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் சிந்தனைப்படி கனவு கண்டு அதை நினைவாக்க செயல்பட்டு வருகின்றோம். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் அநேகர் அந்த பிரம்மாண்டமான கட்டடத்தில், புதிய இடத்தில் எங்களை போன்ற அநேகர் அங்கு மகிழ்ந்திருந்து தனது ஆயுள் காலத்தை கழிக்க எல்லாம் வல்ல இறைவனிடமும் பேராற்றலிடமும் பிரபஞ்சத்திடமும் எங்களுக்காக நீங்களும் வேண்டிக் கொள்ளுங்கள். Ramji Trust மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் முதுகு தண்டுவடம் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோபதி நோய் தாக்கத்தினால் பாதிப்படைந்தவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிப்படைந்தவர்களுக்கு மறுவாழ்வு பயிற்சி வழங்கி வருகின்றோம். மறுவாழ்வு பயிற்சியில் ஆயில் மசாஜ், பிசியோதெரபி, யோகா பிரணயாமம், பாத அழுத்த சிகிச்சை, அக்குபஞ்சர் போன்ற மாற்றுமுறை சிகிச்சைகள் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனற்று இருந்தாலும் பயனாளிகள் சென்று அடையும் வரை இதை பகிர்ந்து உதவுங்கள். எங்கேயேனும் முடங்கி கிடக்கும் ஒருவர் மறுவாழ்வு பயிற்சி பெற உங்கள் பகிர்வு உதவுமானால் ஏழேழு ஜென்மத்திற்கு புண்ணியங்கள் வந்து சேரும். நன்றி.